யாரை கேட்குறீங்க உண்மையை நீங்க?
இல்ல, உங்களை தான் கேக்குறேன். ஆளுநர் இல்ல சார், ஆளுநர் இல்ல, ஆளுநர் தெரிஞ்சே செய்யறாருன்னு சொல்றீங்களான்ற.
சரி, என்ன கேட்டேன் நான் எத்தனை அவருக்கு இன்னும் நிறைய இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, பல ஆயிரம் கோடி கணக்கில் இருக்குது. இதுல ஊழல் நடக்குது.
பேசிக் வந்து எல் ஒன்று தான், லோயஸ்ட் ஒன்று தான் டெண்டர் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
புரியுதா?
நீ வந்து அதிகமாக கொடுத்தா என்ன அர்த்தம்?
L one, L two, L three.
நீ ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புறாங்க. யார் பிடபிள்யூ நடவடிக்கை ஊழல் இல்லையா? அதாவது முப்பது கோடி கொடுக்காம முப்பது இல்ல, இப்ப செக்ரட்டரி போய் செக்ரட்டரி கையெழுத்து போடல, செக்ரட்டரி கையெழுத்து போடல, ஏத்துக்கல, செக்ரட்டரி ஏத்துக்கல.
விட்டுட்டாங்க, டெண்டர் விட்டுட்டாங்களோ? அனுமதி இல்லை.
எதுக்காக நான் சொல்றேன்னு சொன்னா, இது ஒரு உதாரணம். எந்த அளவிற்கு நீங்கள் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். ஒரு டெண்டர்ல அஞ்சு கோடி சுத்தப்படுத்தி அதை வெளியில
Sir, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நேரடியாக விட்டா சுத்தப்படுத்தி விடு,
இப்போ எல்லா ஆற்றுலையும் பார்த்தீங்கன்னா கழிவு நீர்கள் எல்லாம் இப்போ வந்து ஒவ்வொரு இப்போ இப்போ வெளியூர் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கழிவு நீர் எல்லாம் வந்து சங்கராபரணியில் வருது இல்லையா, அது சுத்திகரித்து அனுப்புறாங்க.
சுத்தப்படுத்தி விட சொல்லிட்டான். வரியெல்லாம் விட்டுருக்காங்க. இல்லை இல்லை, நகராட்சி பொது அதான்
அது இது அதுல ஏன் சார் இதுல இருந்து விளக்கமா உங்களுக்கு தெரியுதுல, இதுலயே ஒரு அஞ்சு கோடி எப்படி கொள்ள அடிக்கிறாங்க பாருங்க அரசாங்கத்து பணத்தை. இது இது வந்து
ஃபைவ் க்ரோர் அபோவ், ஃபைவ் க்ரோர் அபோவ் இருக்கிறவங்க டெண்டர் கொடுக்குறாங்க. எல் ஒன்னுக்கு டெண்டர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. பேசிக் வந்து எல் ஒன்று தான், லோயஸ்ட் ஒன்று தான் டெண்டர் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
புரியுதா?
நீ வந்து அதிகமாக கொடுத்தா என்ன அர்த்தம்?
L one, L two, L three.
நீ ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புறாங்க. யார் பிடபிள்யூ நடவடிக்கை. அதாவது உங்களுக்கு ஒட்டுமொத்தமா இது வந்து அந்த தலைமை பொறியாளர் பிடிப்பட்டது ஒரு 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 சின்ன சின்ன விஷயம் தான். இன்னும் நிறைய இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, பல ஆயிரம் கோடி கணக்கில் இருக்குது. இதுல ஊழல் நடந்தது பொதுப்பணித்துறையில. பொதுப்பணித்துறையில் நீங்க பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிற சாலையே இடிச்சிட்டு போடுறான்.
இல்லை சார், சாலை போடலைன்னா குண்டும் குழியுமா இருக்குது, சாலை போடுறதுன்னு நம்ம தான் சொல்கிறோம். போட்டாச்சுன்னா அதை புதுசாக போடுறாங்கன்னு வேற சொல்கிறாங்க.
இல்ல சார், சாலை போட்ட பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் கழிச்சு அந்த சாலை தரம் இல்லாத சாலை.
தரமற்ற சாலை போடுறாங்க. அதான் சாலை போட வேணாம்னு சொல்கிறது மாதிரி இருக்கு.
நான் அது சொல்ல நான் சொல்ல நீங்களே கோத்து வாங்குறீங்க பாருங்க.
சார் உப் சார் உப்பனார் பாலத்துல ஊழல்.
பழைய ஒருத்தர் வேலை செஞ்சார் இல்லைங்களா,
ஆமாம் சார்.
அவருக்கே கொடுத்தாங்க.
அவருக்கு ஆர்பிட்ரேஷன் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க.
சரிங்க.
அப்புறம் புதுசா டெண்டர் விட்டு ஒரு முப்பது முப்பத்தொன்பது கோடி.
மக்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ லாஸ் அது.
இல்லை, மொத்தமே முப்பத்தஞ்சு கோடி மாதிரி இருந்தாங்க. அது ஒரு பத்தொம்பது கோடி கோர்ட்டு மூலியம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இருபத்தாறு கோடியிலேருந்து முப்பத்தஞ்சு கோடி அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறதுக்கான்னு சொல்லிட்டாரு.
அதான் சார் ரெவன்யூ லாஸ் தானே அது,
அரசாங்கத்துக்கு நஷ்டம் தானே அதுல
நஷ்டம் தானே அது, ரெவன்யூ லாஸ் தானே.
சார், ஆளுநர் ஆளுநருக்கு இது தெரியும் தெரியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஆளுநர், ஏன்னா ஆளுநரிடம் நீங்க இதை பத்தி ஏதாவது
இல்லை, ஆல்ரெடி நீங்கள் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்.
நீ தான் கேட்கணும்.
புகார் அளிக்க இருக்கிறீங்களா?
சார்? ஆளு யாரை கேட்குறீங்க உண்மையை நீங்க?
இல்ல, உங்களை தான் கேக்குறேன். ஆளுநர் இல்ல சார், ஆளுநர் இல்ல, ஆளுநர் தெரிஞ்சே செய்யறாருன்னு சொல்றீங்களான்ற.
சரி, என்ன கேட்டேன் நான் எத்தனை அவருக்கு
ஆளுநர் வந்து அதை திறந்து வச்சு பூமி பூஜை பண்ணியிருக்காரு.
ஏன் சார்? ஆளுநர் விவரம் தெரிஞ்சவர், ஒரு நிர்வாகியா இருந்தவர், தலைமைச் செயலாளராக இருந்தார், அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் போய் அடிக்கல் நாட்டுறாரு சொன்னா அதுவே தவறு. அதை சொல்றேன் நான்.